அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இந்த அயோத்தியில ராமர் கோயில் திறந்ததுக்கு பின்னால் நிறைய சங்கிகள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்வார்கள், அறிவாளி, அதாவது இந்த படிச்சவன் எல்லாம் அறிவாளி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் படித்த பேரும் புகழும் கொண்ட அவங்க பேசினா மக்கள் கேட்கிற இடத்தில் இருக்கக்கூடிய பல பேர் இந்த மறைமுகமாக இருந்தார்கள் இல்லையா, அந்த சங்கி கூட்டம், அவர்கள் இப்பொழுது வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான சங்கி பாரதிய பாஸ்கர். ஆமா, அவங்க பேர் வந்து Bharathi bhasker. ஆனா இப்போ அவர்களுக்கு நாம் கொடுத்திருக்கிற ஒரு புனைப்பெயர் என்னன்னா பாரதிய பாஸ்கர். இவங்க மேல என்ன கோபம்னா, நீங்கள் ராமனை போய் கும்பிடுங்க, அதை பத்தி எங்களுக்கு விமர்சனமே கிடையாது, அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதை நீங்க அதெல்லாம் நாங்க தலையிட முடியாது, நீங்கள் போய் கும்பிடுங்க. ஆனால் எங்க விமர்சனம் வருதுன்னா, ஒரு அதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னாங்க சொன்ன இல்லையா, படிச்சவன் எல்லாம் அறிவாளி கிடையாதுன்னு சொல்லிட்டு, Bharathi bhasker அவர்கள் பட்டிமன்றத்தில் மிகச் சிறப்பாக பேசக்கூடியவர். அவருக்கு புராணம் தெரியும், வரலாறு தெரியும், தமிழ் தெரியும், இந்திய புவிய வரலாறும் தெரிந்த ஒரு நபர் தான் Bharathi bhasker. இவரை மக்கள் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள். Bharathi பாஸ்கர்னா எல்லாம் விரும்பி பார்ப்பாங்க. இவர் வந்து எனக்கு இருக்கிற கேள்வியை தான் நான் இப்போ வைக்க போறேன். குதிரைக்கு பிறந்தவன், அதாவது ஒரு சோக்காலாய் தெரிந்தவன், பல பெண்களோடு உறவு வைத்துக் கொண்டவன், கட்டிய மனைவியை தொலைத்தவன், அதற்காக போர் தொடுத்து பல குரங்குகளை உயிரை இழக்க செய்தவன், தவம் இருந்து கொண்டிருக்கும் போது திருட்டுத்தனமாக சென்று தலையை வெட்டியவன், அதாவது சம்புகனை வந்து தவம் இருக்கும்போது போய் வதம் செய்தார்கள், வதம்லாம் கிடையாது, திருட்டுத்தனமா பின்னாடி போய் தலையை வெட்டினவன், வாலியை மறந்திருந்து தாக்கியவன், சீதையை போரிட்டு மீட்டு கொண்டு வந்ததுடன் கட்டின பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டவன், அந்த பொண்டாட்டியை நெருப்புல இறங்க சொன்னவன், நெருப்பில் இறங்கி வெளியில் வந்த சீதையை திரும்பவும் சந்தேகப்பட்டவன், சீதை இரண்டு பிள்ளைகளை பெற்ற பிறகு அவளை நாட்டை விட்டே காட்டுக்கு துரத்தியவன், தன்னுடைய கடைசி காலத்தில் மன தைரியம் இல்லாமல், எதிரிகளை எதிர்கொள்ளக்கூடிய திராணி இல்லாமல் நதியில் தன்னுடைய படை பட்டாளங்கள் பரிவாரங்கள் இதையெல்லாம் கூட்டிக்கிட்டு போய் நதியில மொத்தமா மூழ்கி தற்கொலை செய்து கொண்டவன். இந்த வன் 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 யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த இன் ராமன். இது வால்மீகி அவர்கள் எழுதிய அந்த ராமாயண புராண கதை. இது எல்லாருக்கும் தெரியும். இதை இதை வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியது முக்கியமான விஷயம். இந்த ராமனைத்தான் கடவுள்னு Bharathi bhasker காலில் வந்து கும்பிடுறீங்களா? ஒழுக்கத்தை பத்தி பேசுனீங்க நீங்க, ஒழுக்கம் இல்லாத ராமனை கடவுள்னு சொல்றீங்க நீங்க. Bharathi bhasker, நீங்க ஒழுக்கம் அறம் இதை பத்தி எல்லாம் பேசும்போது அவ்வளவு சிறப்பாக பேசுகிற நீங்கள் ஒழுக்கம் சிறிதும் இல்லாதவன், அறம் என்பதே சற்றும் கிடையாதவன். ஏன்னா சம்புக சம்புகனை வந்து பின்னால் இருந்து தாக்கியவன், வாலியை மறைந்திருந்து வீழ்த்தியவன், கட்டிய மனைவியை சந்தேகப்பட்டவன், அறம் இல்லாதவன். இப்படி இவனை நீங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ள காரணம் என்ன? உங்களுடைய தகப்பனாரை நீங்கள் ரொம்ப கேவலப்படுத்துறீங்க.
அதாவது உங்களுடைய தகப்பனார் ஒரு தலைமை ஆசிரியராக இஸ்லாமிய பள்ளியில் இருந்தவர். அந்த இஸ்லாமிய குழந்தைகள் மாலை நேர வகுப்பில் நமாஸ்க்கு போக முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த பள்ளியின் வளாகத்துக்குள்ளே பட்டை போட்டுக்கொண்டு தெரு தெருவாக கையேந்தி அந்த பிள்ளைகளுக்கு மசூதியை கட்டி கொடுத்தவர் உங்கள் அப்பா. அவருக்கு பிள்ளையாய் பிறந்த நீங்கள் ராமனை கடவுள் என்று கொண்டாட காரணம் என்ன? ஒரு தலைமை ஆசிரியருக்குள்ள மக்கா தான் இருக்கும் அப்படின்றதுக்கு நீங்களும் ஒரு உதாரணம். அதாவது ராமனை புகழ்ந்து கொண்டாடிய அடுத்த நொடியே பாரதி பாஸ்கருக்கு ஏற்பட்ட விளைவு என்னன்னா, ரியாத்ல ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களா. இஸ்லாமிய சொந்தங்கள் இதை பத்தி அவங்க பெருசா எடுத்துக்கல. அதான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அதாவது தனிப்பட்ட நபரினுடைய கருத்துக்கு நம்ம உள்ள போய் தலையிட நுழைக்க முடியாது அப்படின்றது போல பாரதி பாஸ்கர்களுக்கு அவங்களுக்கு வால் போஸ்ட்லாம் அடிச்சு அவங்கள வர சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கு தமிழர்கள் அடித்த அடி அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க வர வேணாம் நிகழ்ச்சிக்கு. இதுதான் பாரதி பாஸ்கருக்கு கொடுக்கப்பட்ட முதல் அடி. கடவுள் ராமனை ஏன் கடவுளா கொண்டாடுறீங்க அப்படின்றதுக்கு பாரதி பாஸ்கருக்கு சார் கேள்வி, அதை கேட்டாச்சு. ராமர் கோயிலை நீங்க எங்கேயாவது கட்டி இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கட்டி இருப்பது பாபர் சமு பாபர் மசூதியினுடைய அந்த சமாதிக்கு மேல் தான் நீங்க அந்த ராமர் கோயிலை கட்டியிருக்கீங்க. இதற்கு பாரதி பாஸ்கருடைய விளக்கம் என்ன? தமிழகத்திலிருந்து தமிழ்நாடு அரசு, அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் அங்க போகாது என்பதற்காக அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நீங்கள் ராமர் கோயில் கட்டி இருந்தால் நாங்கள் வந்திருப்போம், நீங்கள் கட்டி இருப்பது பாபர் மசூதியினுடைய சமாதிக்கு மேல் ராமனுடைய கோயிலை கட்டியிருக்கிறீர்கள். ஒரு கோ ஒரு கோயில், ஒரு மதத்தின் நம்பிக்கையை இடித்து இன்னொரு மதத்தை நீங்கள் தூக்கி பிடிக்கும் போது அங்கே எனக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நேர்மையா சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி அறம் இதை பத்தி எல்லாம் பேசுற Bharathi bhasker அவர்கள் கல், நீங்க என்ன சொல்றீங்க பாபர் மசூதி இடிப்பு பத்தி? கருத்து ஒண்ணும் இல்லைல்ல, காத்து வரட்டும் கிளம்புங்கன்ற மாதிரி நீங்கள் இனி எந்த மேடையிலும் ஏறி பேச தகுதியற்ற ஒரு நபராகத்தான் இனி தமிழ்நாட்டு மக்களுடைய கண்களில் தெரிவீர்கள். இவ்வளவு ஆண்டு காலமாக நீங்கள் ஒரு சேர்த்த புகழ், நீங்கள் பெற்ற அறிவு, இது எல்லாத்தையும் சங்கி என்கிற ஒரு ஒற்றை வார்த்தையில் தமிழகம் உங்கள் மேல் முத்திரையாக குத்தி மொத்தமா காலி பண்ணிட்டாங்க அப்படி என்பதை வருத்தத்தோடு பதிவு செய்து கொண்டு இன்னும் எத்தனை சங்கிகள் தான் வெளியே தமிழ்நாட்டில் வரப்போறாங்க அப்படி என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு, சங்கிகள் வரத்தான் செய்வார்கள். சங்கிகள் ஒண்ணும் இல்லைங்க, அடிப்படை யோசிக்கிற, பகுத்தாய்வு செய்கிற, பகு அதாவது பகுத்து அறியக்கூடிய தன்மை இல்லாத, அதாவது சுருக்கமா சொல்லணும்னா அறிவு இல்லாத ஒரு நபரை நேரடியாக நாம் சங்கி என்று குற்றம் சாட்டுகிறோம். இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதுக்குதான் வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய மகள் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அழுதாங்க, எங்க அப்பாவை தயவு செஞ்சு சங்கின்னு சொல்லாதீங்க அப்படின்னு கதறினது இதுக்குதான். இப்போ மணிரத்னத்தினுடைய மகன் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கிறார் என்று பெருமையாக அவரை பெற்ற தாய் சுகாசினி சொல்லிக் கொள்கிறார். என் மகன் ஒரு கம்யூனிஸ்ட்காரன், செங்கொடிக்காரன் அப்படி சொல்லிக் கொள்வது அவர் பெருமை கொள்கிறார்கள். Bharathi bhasker ஆகட்டும், ரஜினிகாந்த் ஆகட்டும், இன்னும் இருக்கிற ஏன் சீமான் ஆகட்டும், நீங்க ஏன் நேரடியாக சங்கின்னு சொல்ல பயப்படுறீங்க, பின்வாங்குகிறீர்கள் அப்படின்றது தான் என்னுடைய கேள்வி. அப்போ சங்கி என்றால் அவ்வளவு இழிவானது, கேவலமானதுன்னு உங்களுக்கே தெரியும் போது தெரிந்தும் இதை நான் செய்வேன் என்று சொன்னால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறிக்கொண்டு இவர்களிடத்தில் நாம் தான் எச்சரிக்கையாகவும் விழிப்போடும் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். கண்ணை நம்பாதே not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோவும் சரி நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். எப்படி பெல் பட்டனை கிளிக் பண்றீங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இஸ்லாமிய, கிறிஸ்துவ, இந்து மூன்று பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு இந்தியா ஜனநாயக நாடு என்பதை வென்றெடுக்க டக்குன்னு ஓட்ட போடுங்க. அப்போதான் நம்ம நினைக்கிற ஒரு நல்லாட்சி அமையும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.